ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46வது அதிகாரம் 4வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன்.
இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் தேவன் எவ்வளவு அக்கறையுள்ளவராய் இருக்கின்றார் என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். இஸ்ரவேல் மக்கள் மேல் தேவன் கொண்டிருந்த அக்கறையை குறித்து ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் உருவாகிறது முதல் அது முதிர் வயதாகிறது வரைக்கும் தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் தேவனால் ஆதரிக்கப்படுகிறதை உதாரணமாக வைத்து ஆண்டவர் இந்த வசன பகுதியை சொல்லி இருக்கின்றார். எப்படி ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் உருவாகின்ற காலத்தில் அதிக கவனத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்ளுமோ, அதுபோல தேவ ஜனங்கள் கொஞ்சம் பேராக இருந்த காலத்திலும் அவர்களுடைய துவக்கத்தின் நாட்களிலும் தேவன் அவர்களை ஏந்தி தாங்கி நடத்தி வந்திருக்கின்றார். முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களால் இயலாத காலங்களிலும் தேவன் அவர்களை தாங்கி நடத்தி வந்திருக்கின்றார். இந்த காலை வேளையில் தேவன் நமக்கும் அப்படித்தான் இருக்கின்றார். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை நடத்தி வந்திருக்கின்றார். இந்த வருஷத்தின் 11 மாதங்களிலும் அவர் நம்மை தாங்கி இருக்கின்றார், ஏந்தி இருக்கின்றார். இந்த 12வது மாதத்திலும் நம்மை தாங்குகிறதற்கும் ஏந்துகிறதற்கும் அவருடைய கரம் நம்மோடு இருக்கின்றது. உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவ கரம் உங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கின்றது. ஒருவேளை எதிர்பார்த்த காரியங்கள் கிடைக்காமலோ தவறியோ போயிருந்திருக்கலாம். அப்படி சம்பவித்ததினால் தேவன் நம்மோடு இல்லை என்றோ அவருடைய கரம் நமக்கு அனுகூலம் இல்லை என்றோ பொருள் அல்ல. எத்தனையோ நன்மைகளை செய்துதான் நம்மை நிலைநிறுத்தி இருக்கின்றார். ஆகவே இந்த 12வது மாதத்தில் தேவ கரம் உங்களை தாங்கும், ஏந்தும், சுமக்கும், தப்புவிக்கும். இந்த வார்த்தைகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை இம்மட்டும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்தி வந்திருக்கிறீர். இனியும் அப்படி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றீர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். வாக்களித்த தேவ கரங்களிலே எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். மேன்மையாய் நடத்தி சிறப்பான சுதந்திரத்தில் பங்கடைய உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.